ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் சர்வதேச வாழை தினத்தை முன்னிட்டு திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் செல்வராஜன் வாழை பற்றிய பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சர்வதேச வாழை தினம் ஏன் கொண்டாடப்படுது, அதனுடைய நோக்கம் என்ன சார்?
சர்வதேச வாழை தினம் என்பது உலகளாவிய அளவில் வாழையின் முக்கியத்துவத்தை நினைவூட்டும் வகையில ஏப்ரல் மாதம் மூன்றாவது புதன்கிழமை கொண்டாடப்படுகிறது. சர்வதேச வாழை தினம் கொண்டாடுவதற்கான காரணங்களை பார்த்தீங்கன்னா, அதனுடைய சிறப்புகள், உலகளாவிய உணவு பாதுகாப்பில் வாழையினுடைய பங்கு, வாழையின் பல்துறை பயன்பாடு, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பற்றியும், அது இல்லாம வாழையினுடைய பொது விழிப்புணர்வை உயர்த்துவதற்காக கொண்டாடப்படுகிறது.
நிச்சயமா சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க ஏன் இந்த தினம் கொண்டாடப்படுது அப்படிங்கறத. இப்போ எல்லோராலையும் விரும்பி சாப்பிடப்படக்கூடிய இந்த வாழைப்பழத்தோட நியூட்ரிஷனல் வேல்யூ அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
உலகத்திலேயே இந்த வாழைப்பழம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 இருக்கு. இதுக்கு அடுத்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா சிட்ரஸ், மேண்ட்ரின், ஆரஞ்சு வகையான பழங்கள் வந்து ரெண்டாவது வகையில் தான் இருக்கு. அந்த வகையில் இது பாத்தீங்கன்னா 187 மில்லியன் டன்ஸ் வந்து உலகத்துல வந்து உற்பத்தி செய்யறாங்க. இந்த வாழைப்பழம் சாப்பிடுறதுனால உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், இன்ஸ்டன்ட் எனர்ஜியம்பாங்க, அதாவது ஆற்றல் கிடைக்கும். அது இல்லாம வந்து செரிமானத்திற்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுல பழுத்த ஒரு பழத்தை 27-30% குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ் 3 இயற்கை சர்க்கரைகள் இருக்கும். புரத சத்து என்ன 1-2% இருக்கும். கொழுப்பு சத்து இல்லவே இல்லைன்னு சொல்லலாம், இருந்தாலும் ஒரு 0.5% கொஞ்சம் குறைவாக இருக்கும். மினரல்ஸ், அப்புறம் பொட்டாசியம் ரொம்ப இருக்குங்கிறதுல vitamin B6, vitamin C, vitamin E, manganese, magnesium, இது மாதிரி எல்லா வகையான சத்துக்கள் வந்து வாழைப்பழத்துல இருக்குங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா பொட்டாசியம் ரொம்ப முக்கியமானது வந்து வாழைப்பழத்துல வந்து பொட்டாசியம் அதிகமா இருக்கு. ஸோ சோடியத்துக்கு பதிலாக, அதாவது உப்பு சோடியமுக்கு பதிலாக வந்து பொட்டாசியம் எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம ரத்த அழுத்தம் எல்லாம் கம்மியாகுன்றாங்க. வாழைப்பழம் சாப்பிட்டா இதயத்திற்கு ரொம்ப நல்லதுன்றாங்க.
இப்போ நீங்க குறிப்பிட்ட மாதிரி ரொம்ப எளிதா எல்லா தரப்பினருக்கும் கிடைக்கக்கூடிய பழம் அப்படின்னு சொன்னா வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாழைப்பழத்துல மொத்தமா எத்தனை ரகங்கள் இருக்கு? பெரும்பாலும் விரும்பக்கூடிய ரகம் அப்படின்னா எதெல்லாம் சார்?
வாழையில மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 510 வகையான ரகங்கள் வந்து எங்க தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்துல வாழை வங்கி 510 வகையான ரகங்கள் வந்து நாங்க பாதுகாத்து வருகிறோம். ரகங்கள்ல பாத்தீங்கன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா கெரோட்டினாய்டு அதிகமா இருக்கிறது, தாதுக்கள் அதாவது அயன் சத்து, விட்டமின் சி அதிகமா இருக்கிறது, அந்த மாதிரி வெவ்வேறு ஒவ்வொரு ரகத்திலையும் வந்து ஒரு வகையான விஷயங்கள் அடங்கி இருக்கு. அதுல இப்போ வாழையில வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ரகம் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வந்து 20 வகையான ரகங்கள் இருக்கு. ஆனா உலகத்துல வந்து எந்த ரகம் அதிகமாக சாப்பிடுறாங்க அப்படிங்கன்னா கிராண்ட் நைன் அப்படின்ற ஒரு கேவண்டிஷ் ரகம் தான் அதிகமாக சாப்பிடுறது. இந்த கேவண்டிஷ் ரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 90% உலகத்துல ஃபுல்லா சாகுபடி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு வகையான வாழை ரகங்கள் சாகுபடி செய்யறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா மட்டிங்கிற பழம் ரொம்ப இனிப்பான ஒரு ரகமாகும். அது இல்லாம ஒவ்வொரு ஊர்ல ஒரு தேன் வாழை அப்படிங்கிற ரகம் இருக்கும், பூவன் ரகம் இருக்கு, நாட்டு வாழை ரகம் இருக்கு, ரஸ்தாளி ரகம், அது கதலி ரகம் அப்படி இருக்குங்க. அது மாதிரி பல வகையான நேந்திரன் ரகம், அது மாதிரி பல வகையான ரகங்கள் வந்து வாழையில இருக்கு. தமிழ்நாடு சொல்ல போனா அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ரகங்கள் அப்படின்னா பூவன் வாழை, தேன் வாழை, ரஸ்தாளி இதை சொல்லலாம். இது இல்லாம நெய் பூவன், அதாவது ஏழரிசி அப்படிம்பாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க.
வாழை உற்பத்தியில ஆராய்ச்சி மையத்தின் பணிகள் என்ன சார்?
எங்க தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தினுடைய முக்கியமான பணிகள் சொல்ல போனா வாழையில வந்து உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறன் இதை எப்படி பெருக்கிறது, என்னென்ன தொழில்நுட்பங்கள் செஞ்ச உற்பத்தி திறனை வந்து அதிகப்படுத்த முடியும், நீடித்த வாழை சாகுபடி, அடிப்படை மற்றும் பயன்பாட்டு ஆராய்ச்சிகள் வந்து நாங்க செய்யறோம். இது எல்லாமே வாழை சாகுபடியாளருக்கு பயன்பாட்டாளர்களுக்கும் வாழை சார்ந்த நாங்க செய்த ஒவ்வொரு தொழில்நுட்பங்களை வந்து சாகுபடியாளருக்கு போய் சேரணும். இதற்காக வந்து சயின்டிஸ்ட் விரிவாக்கத்துறை ஆராய்ச்சியாளர்கள் வந்து எங்க தொழில்நுட்பத்தை வந்து வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக அவங்களுக்கு எடுத்துக்கொண்டு போய் சேர்த்துறது. வாழை ஏற்றுமதியில உலக அளவில வந்து முன்னணி இடத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கோட அதையும் வந்து நாங்க ஆராய்ச்சிகள் அதிகமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து ஒரு திசு வளர்ப்பு, அதாவது ஒவ்வொரு வாழையில வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா திசு வளர்ப்பு செடி, அதாவது நோய் அற்ற அதிக மகசூல் தரக்கூடிய திசு வளர்ப்பு செடிகள், அது மாதிரி மற்ற எல்லா தொழில்நுட்பங்கள் வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். முக்கியமா சொல்ல போனா உற்பத்தி திறனை அதிகமாகப்படுத்தணுங்கிறத நம்ம நோக்கம்.
அதாவது வாழை சாகுபடிக்கு தேவையான அந்த முன்னோடி தொழில்நுட்ப உதவியெல்லாம் வந்து இந்த ஆராய்ச்சி மையம் மூலமா வழங்கப்படுது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன் நீங்க சொன்னதுல இருந்து. இந்த வாழை சாகுபடிக்கு அத்தியாவசியமானவை அப்படின்னா எதெல்லாம் சார்?
வாழை சாகுபடிக்கு வந்து நீர் வந்து முக்கிய ஆதாரம். வாழை சாகுபடி செய்யணும்னா உவர் மண், கலர் மண் இல்லாத மண்ணா இருக்கணும். தோட்டக்கால் மண்ணா இருந்துச்சுன்னா நல்லா வாழை சாகுபடி செய்யலாம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீர் மேலாண்மை, உர மேலாண்மை இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இல்லாம வந்து வெளிச்சம் இருக்கணும், ரொம்ப குளிரா இருக்கக்கூடாது, ரொம்ப வெப்பமாகவும் இருக்கக்கூடாது. தரமான வாழைக்கன்றுகள், நீர் மேலாண்மை சொன்ன மாதிரி பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை, பேக்கிங், ஸ்டோரேஜ், டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வாழை சாகுபடியாளர்களுக்கு வந்து வாழை சாகுபடியில வந்து புதிய தொழில்நுட்பங்கள், அதாவது செயற்கை நுண்ணறிவு மூலியமாக தொழில்நுட்பங்கள், அதாவது சென்சார் பேஸ்டு இரிகேஷன் அப்படிம்பாங்க. தண்ணி எவ்வளவு அளவு இருக்கிறத வச்சு அந்த கரெக்டான தண்ணி போடணும்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆஃப் ஆயிரும். இதெல்லாம் வந்து உற்பத்தி திறனை வந்து அதிகப்படுத்தும். அப்ப திசு வளர்ப்பு கன்றுகள்ல வந்து அதிக மகசூல் கிடைக்கும் அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குங்க.
தேசிய அளவுல வாழை உற்பத்தியில தமிழகத்துடைய பங்களிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு சார்?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ஹெக்டேர்லேருந்து 37 மில்லியன் டன் வாழை உற்பத்தி செய்கிறாங்க. அதில் தமிழகத்தினுடைய பங்குன்னு பார்த்தீங்கன்னா 12%. அதாவது 1,20,000 ஹெக்டேர்லேருந்து வாழை பயிரிடப்படுகிறது தமிழ்நாட்டில். அதிலிருந்து 46 லட்சம் டன்ஸ் வந்து வருஷா வருடம் வந்து வாழை உற்பத்தி செய்கிறோம். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது தமிழகம் வந்து உற்பத்தியில வந்து 3வது இடத்துல இருக்கு.
நிறைய விவசாயிகள் இந்த வாழை உற்பத்தியை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த வாழை விவசாயிகளுக்கு அரசுடைய உதவிகள் என்னென்ன கிடைக்குது, அதை அவங்க எப்படிலாம் பெறலாம் சார்?
வாழை விவசாயிகளுக்கான அரசு உதவிகள், அவர்களுக்கு உரிய நிதி, தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் சீரான வளர்ச்சியை உறுதி செய்ய மத்திய அரசு விவசாயத்துறை மூலமாக மானியம் வழங்கி கொண்டிருக்கிறது. அது இல்லாம வந்து உபகரணங்கள் தராங்க. இதெல்லாம் வந்து 25லிருந்து 50% மானியம் வந்து தராங்க. கோல்டு ஸ்டோரேஜ் எல்லாம் செய்யறதுக்கு மானியம் தராங்க. இது இல்லாம வந்து ஏதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னா Pradhan Mantri formalisation of micro food enterprises PMFME அந்த வழியா திட்டங்கள் வழியாகவும் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம வந்து பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பயிர் பாதுகாப்பீட்டு திட்டம் இருக்கு. மாவட்ட விவசாய மேம்பாட்டு அலுவலகம், தகவல் பரிமாற்ற நிலையங்கள் மூலமாக இந்த உதவிகளை வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த வகையில் வாழை சாகுபடி செய்கிறவங்களுக்கு இது எல்லாமே வந்து கிராப் லோனுன்னு சொல்லிட்டு தராங்க. ஒரு ஏக்கர் வாழை போட்டிங்கன்னா 60,000லேருந்து 90,000 வரைக்கும் வந்து லோன் தர்றாங்க.
வாழை உற்பத்தியில மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு? வாழை நார் துணி ரகம் அதை பத்தியும் சொல்லுங்க.
வாழை அப்படின்னு சொல்லுமே வாழைப்பழம் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த வாழையில வந்து எல்லா பாகங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அதாவது கல்ப தரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து தென்னை மரத்தை வந்து கல்ப விருட்சான்னு சொல்லுவாங்க. வாழைப்பயிரை வந்து கல்பத்தரு அப்படிம்பாங்க. அதாவது எல்லா பாகங்களும் வந்து உபயோகப்படுத்தலாம். எங்க ஆராய்ச்சி மையத்திலிருந்து 45க்கு மேல வந்து மதிப்பு கூட்ட பொருள்கள் நாங்கள் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை வந்து நாங்கள் வச்சிருக்கோம். இந்த 45க்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்ட பொருட்கள் வந்து ஒரு 200க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களுக்கு வந்து நாங்கள் லைசன்சிங் கொடுத்துருக்குறோம். அதில் இம்பார்ட்டண்ட்டான நீங்கள் இப்போ கேட்டது நார் பற்றி கேட்டீங்க. வாழை நார்லேருந்து வந்து ஒரு 5% 10% வாழை நார் உபயோகப்படுத்தி சாரி செய்கிறாங்க, வேஷ்டி செய்கிறாங்க, பல வகையான பொருள்கள் வந்து இந்த நாரை வந்து உபயோகப்படுத்தி பண்ணுறாங்க. வாழைத்தண்டில் இருக்கிற சாறு வந்து நம்மளுக்கு கிட்னி ஸ்டோன் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாழைத்தண்டு சாறு எடுத்து அந்த ஜூஸ் வந்து ஒரு நல்ல தொழில்நுட்பம். இது வரைக்கும் நாங்கள் ஒரு 10 பேர்த்துக்கு வந்து இந்த தொழில்நுட்பத்தை கொடுத்துருக்குறோம். ஒரு ஹெக்டேர் வாழைப்பயிர் செஞ்சீங்கன்னா அதிலிருந்து தார் வெட்டின பின்னாடி அந்த தண்டிலிருந்து 20,000 லிட்டர் ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த 20,000 லிட்டர் ஜூஸ்லேருந்து நீங்கள் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஒரு வேல்யூ இருக்கிற ஜூஸ் வந்து உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். இந்த ஜூஸ் வந்து நல்ல மார்க்கெட் இருக்குங்க. இந்த தொழில் முனைவர்களுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா பிராண்டிங் அண்ட் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ அந்த வகையில் வந்து ஜூஸ் மட்டும் இல்லாமல் வாழைப்பூவிலிருந்து தொக்கு, வாழைக்காயிலிருந்து பவுடர், வாழைக்காய் பவுடர் எடுத்துட்டு குழந்தைகளுக்கு வீனிங் ஃபுட் எல்லாம் செய்கிறாங்க. நேந்திரன் காயில வந்து அந்த பவுடர் செஞ்சாங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் கெரோட்டின் எல்லா வகையான சத்துக்கள் வந்து நிறைந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாழை கிழங்குலேருந்து கூட நம்ம எடுக்கலாம், வாழை தண்டுலேருந்து கூட ஊறுகாய் செய்யலாம். அது மாதிரி 45 வகையான பொருள்கள் நான் சொல்லிட்டேன். அந்த 45 வகையான பொருள்கள் இன்னொன்று சொல்ல போனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அதாவது வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு, இது அவ்வளோதுக்கு மேலே சாப்பிட முடியாதுன்னு தூக்கி போடுவாங்க. அப்படி தூக்கி போடாமல் வாழைப்பழ சர்க்கரை, நம்ம வந்து கரும்பு சர்க்கரை பண்ணுற மாதிரியே வாழைப்பழத்தில் சர்க்கரை செய்யலாம். வாழைப்பழ சர்க்கரை வந்து ஒவ்வொரு வாழைப்பழத்தினுடைய சர்க்கரையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். செவ்வாழை பழ சர்க்கரை வந்து வித்தியாசமாக இருக்கும், பூவன் வாழைப்பழ சர்க்கரை வந்து வித்தியாசமாக இருக்கும். காவேரிங்கிற ஒரு புதிய ரகம் நம்ம கிட்ட இருக்கு. அதில் வந்து கிளைசெமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ரகம். அந்த நல்ல பழுத்த பழம் சாப்பிட்டாலும் அந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அதில் கிளைசெமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 51 தான். அதாவது நம்ம அரிசி சாப்பிட்றதை விட நல்லது அப்படின்னா வாழைப்பழம் சாப்பிடலாம். இந்த ஒரு பர்டிகுலர் ரகம். இது இல்லாமல் சிப்ஸ் உங்களுக்கு தெரியும். சிப்ஸ் வந்து ஒரு 1000 கோடி இண்டஸ்ட்ரி அது. இந்த வாழைப்பழ சிப்ஸில் வந்து எண்ணெய் அதிகமாக சேர்த்துருவாங்க. அப்படி சேர்க்காம எங்ககிட்ட ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அந்த தொழில்நுட்பம் மூலியமா வந்து 25% ஆயிலுடைய கண்டென்ட் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த எண்ணெய் வந்து அந்த சிப்ஸில் சேராமல் இருக்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இருக்குது. இந்த ஒரு தொழில்நுட்பம் வச்சு கூட லோ ஃபேட் சிப்ஸ் அப்படிம்பாங்க, எண்ணெய் கம்மியாக இருக்கின்ற ஒரு சிப்ஸ் வகையும் இருக்கு. இது மாதிரி பல வகையான நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க இந்த வகையில்.
சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு கூட வந்து வாழைப்பழம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்க சாப்பிடுறதுக்கும் ஒரு வாழை ரகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து அவங்களுக்குலாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா 45 மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கான பயிற்சி வந்து வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதன் மூலம் வந்து நிறைய தொழில் முனைவோர் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பொருளை பத்தி சொல்லும் போது புவிசார் குறியீடு பெற்ற பொருள் அப்படின்னா அதனுடைய சிறப்பு அப்படிங்கிறதே அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உலக அளவுல வந்து பேசப்படும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த வகையில புவிசார் குறியீடு பெற்ற வாழை ரகங்கள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? தமிழகத்துல புவிசார் குறியீடு பெற்ற வாழை ரகங்கள் எத்தனை இருக்கு, அதை பத்தி சொல்ல முடியுமா சார்?
வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வாழை ரகங்கள் வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க இந்தியா ஃபுல்லாக. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாழை ரகங்களுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து விருப்பாட்சி. விருப்பாட்சி உங்களுக்கு எல்லாம் தெரியும், மலைவாழைப்பழம். அது இல்லாமல் சிறுமலை. சிறுமலைங்கிறது திண்டுக்கல் அருகில் இருக்கின்ற ஒரு மலை. அந்த சிறுமலையிலே வந்து ஒரு சிறுமலை வாழைப்பழம்னு ஒன்று இருக்குங்க. இந்த ரெண்டு.
இந்த ரெண்டு இல்லாமல் இப்போ புதுசாக ஒன்று வந்து மட்டி அப்படின்ற ஒரு வாழைப்பழம். மட்டி வாழைப்பழம் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரியில மட்டும்தான் இது சாகுபடி செய்கிறாங்க. இந்த வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தேன் சுவை இருக்கும், அதனுடைய நறுமணம் வந்து வித்தியாசமாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்டாலும் சளி ஒன்றும் பிடிக்காது. அவங்களுக்கு அதிகமான விட்டமின் B6, vitamin C, அதில் வந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்த மருத்துவ குணங்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த 3 ரகங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இந்த புவிசார் குறியீடு கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல மட்டும்தான் வளர்த்தா நல்லா வரும்.
இப்போ முக்கணியில வந்து ஒரு கனி வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நிகழ்வுலையும் இருக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னாலும் வந்து வாழைப்பழம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலயும் வந்து நமக்கு ஈஸியா கிடைச்சிரும், எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய ஒரு பழம். இப்படிப்பட்ட பழத்துக்காக வந்து ஒரு தினம் சர்வதேச அளவுல கொண்டாடப்படுது அப்படிங்கிறதே ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெருமையான விஷயம்னு கூட சொல்லலாம். இந்த தினத்துல விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உங்களுடைய அட்வைஸ் என்ன சார்?
வாழை சாகுபடி செய்யறப்போ வாழைத்தாறு வாழைப்பழத்துக்கு மட்டும் சாகுபடி செய்யாதீங்க. வாழையில் இருக்கிற எல்லா பாகங்களையும் உபயோகப்படுத்துறதுக்கான தொழில்நுட்பங்களை நீங்க எடுத்து கத்துக்குங்க அப்படின்றோம். வாழைத்தாறுல வந்து உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கிடைக்குதோ அதற்கு ஈக்குவலாவே வந்து மற்ற பகுதியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாம புதிய வகையான 8 வகையான ரகங்கள் நாங்க இது வரைக்கும் வெளியிட்டிருக்கிறோம். அதாவது காவேரி உதயம், காவேரி கல்கி, காவேரி காஞ்சன், புதுசா வந்து காவேரி வாமன் ஒரு வாழை ரகங்கள் வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறோம். அது மாதிரி புதிய வகையான வாழை ரகங்கள் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு. இந்த ரகங்கள் வந்து நீங்க எடுத்துட்டு போய் சாகுபடி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும். இந்த மாறி வருகின்ற சீதோசன நிலை, அந்த கிளைமேட் சேஞ்சுக்கு தகுந்த மாதிரி ரகங்கள் ஆகும். இப்போ ஒரு 4 புதிய ரகங்கள் வந்து அகில இந்திய லெவல்ல வந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ எங்க ஆராய்ச்சி நிலையத்துக்கு அடிக்கடி வாங்க. எங்க ஆராய்ச்சி பண்ணையில் இருக்கிற என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த தொழில்நுட்பங்களை நீங்க எடுத்து உபயோகப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாழையை வந்து மென்மேலும் உங்களை வந்து வாழ வைக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
நிறைய விஷயங்கள் வாழை பத்தி மக்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. இது அத்தனையுமே வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.